இதனாலதான் ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகள்ல பத்து விழுக்காட கூட நிறைவேற்றல அப்படின்னு பச்சை பழனிசாமி பொய் பிரச்சாரம் செய்கிறார். ஒவ்வொரு முறை மக்களை சந்திக்கிறப்பவும் திமுக நிறைவேற்றின தேர்தல் வாக்குறுதிகளை புள்ளி விவரங்களோட சொல்றேன். ஆனா பழனிசாமியும் இந்த செய்திகளையும் பார்க்கறது இல்ல, சட்டமன்றத்தில் சொல்ற போதும் கேட்கறது இல்ல. திருப்பி திருப்பி பொய் பேசுறதை மட்டுமே வழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன நினைக்கிறார்னா, இப்படி பொய் பேசுன அவரை ஏமாத்துற எண்ணத்தோடு மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாரு. அதிமுக தேர்தல் அறிக்கையில இலவச செல்போன் தருவோம் நாங்கள தந்தாங்களா? சொல்லுங்க, செல்போன் இலவசமாக கொடுத்தாங்களா? எல்லா மகளிருக்கும் ஸ்கூட்டி தருவோம் நாங்கள தந்தாங்களா? அம்மா வங்கி அட்டை தரப்படும் சொன்னாங்களே, யாருக்காவது கொடுத்தாங்களா? பட்டு ஜவுளி பூங்கா உருவாக்குவோம்னு சொன்னாங்களே, உருவாக்கினாங்களா? இதெல்லாம் ட்ரெய்லர் தான், மொத்தமா சொல்ல நேரம் பத்தாது. இதே மாதிரி பாஜக சொன்னதும் செஞ்சாங்களா? கருப்பு பணத்தை மீட்கல, யாருக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நாங்களே அதுவும் கிடையாது. மொத்தத்தில் ஊழலற்ற ஆட்சியும் ஒன்றியத்தில் கொடுக்கல. அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக அளவில் இந்திய ஜனநாயகத்தை அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். அது மட்டுமா? சிஏஜி அறிக்கையில வந்துச்சு, ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை தெளிவாக ஆதாரத்தோடு வெளியிட்டுச்ச. அதை பத்தி ஒன்றிய அரசு வாயை திறக்கலையே. தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு. பிஎம் கேஷ் ஃபண்ட் பேர் வச்சு வசூல் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும். அப்ப மாற்றாங்களா பாரு, யார் யாரு என்னென்ன கம்பி என்ன போறாங்கன்னு பார்ப்போம். இப்படி ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதுவுமே செய்யாத பிரதமர் மோடியும் ஒன்றிய பாஜக அரசும் இந்த மேற்கு மண்டலத்திற்கு தாங்களால் ஏதோ சாதனைகள் செஞ்சிட்டதாக நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தொழில் மிகுந்த இந்த மேற்கு மண்டலம் தான் பாஜகவோட இன்னல்களுக்கு அதிகமாக ஆளாயிருக்கு. ஜனநாயகம், நாடாளுமன்றம், மாநில அரசுகள் இடஒதுக்கீடுன்னு எல்லாத்தையும் ஒழிக்க நினைக்கிற பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் தொழில்துறையை மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க. தொழில் வர்த்தக கட்டமைப்பையே சிதைச்சிடுவாங்க. அவருக்கு நெருக்கமான சிலர் மட்டுமே தொழில் வர்த்தகம் செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கிடுவாங்க. எளிய மக்களுடைய உழைப்பில வளர்ந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க. கடந்த ஆட்சியில் என்ன பண்ணாரு மோடி? திடீர்னு ஒரு இரவுல தொலைக்காட்சியிலே தோன்றி கருப்பு பணத்தை ஒழிக்க ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் தடை பண்றேன் அப்படின்னு அறிவிச்சார். கருப்பு பணம் ஒழிஞ்சிடுச்சா? சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தானே ஒழிஞ்சிச்சு. நேற்று கூட ஒரு விழாவில் மாண்பமை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒருவர் பேசியிருக்கிறார். பத்திரிகையில படிச்சான். பண மதிப்பு பண மதிப்பிழப்ப திட்டமிடாம செயல்படுத்தி இருக்காங்க. நாட்டில் இருந்த ரூபாயில எண்பத்தாறு விழுக்காடாக இருந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய்கள் பணமளிப்பு பண மதிப்புக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு ரிசர்வ் வங்கிக்கே திரும்பி வந்துடுச்சு. அப்படின்னா கருப்பு பணம் ஒழிஞ்சுதான். கருப்பு பணத்தை வெள்ளையாக்கத்தான் பண மதிப்பிழப்பு பயன்பட்டு இருக்கு சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒன்ன முடிச்சு அடுத்த உடனே ஜிஎஸ்டி என்ற பேர்ல எல்லா பொருளை மேலையும் மிக கொடூரமான வரிகளை போட்டாங்க. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் இல்லாம எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டுச்சு. இப்படி பெரிய ரெண்டு செயற்கை பேரிடரை சந்திச்ச தொழில்துறை தொழில்துறைக்கு இயற்கை இடரா கொரோனா வந்துச்சு. ரெண்டாண்டு காலம் எல்லா தொழிலும் மக்களின் வாழ்வாதாரமும் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் விடாம பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு, இடுபொருட்களுடைய விலை உயர்வு, சுங்கச்சாவடி கட்டண சுரண்டல்னு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ நிறுவனங்கள், ஜவுளி தொழில், பேருந்து கூண்டு கட்டும் தொழில், கொசுவலை உற்பத்தி தொழில் வர எல்லாமே பாதிச்சிருச்சு. ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த இந்த நிறுவனங்கள் நலிவடைந்ததுனால வேலையில்லா திண்டாட்டமும் அதிகமாயிடுச்சு.
உற்பத்தி நடவடிக்கைகளை இந்திய அளவில் குறைந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆர்டர்கள் கிடைக்காம மில்களை மூடுகிற நிலையம் ஏற்பட்டிருக்கு. விசைத்தறிகளுக்கு சோலார் மின்தகடு அமைக்க மானியம் கிடைக்கிறது இல்லை. விசைத்தறிகளை தரம் உயர்த்தவும் மானியம் கிடைக்கிறது இல்லை. எம்எஸ்எம்இக்கு முன்னோடி மாதிரி கடனும் மானியமும் எளிதாக கிடைக்குதா? சிறு குறு தனிநபர் நிறுவனங்கள் மற்றும் கூட்டாண்மை நிறுவனங்களுக்கு முப்பது விழுக்காடு வருமான வரி விதிக்கப்பட்டுச்சு. ஈரோட்டு மஞ்சள் பலருக்கும் வாழ்வாதாரமாக இருக்கு. மஞ்சளை உணவுப் பொருளா மாத்திட்டா ஜிஎஸ்டியோட போட முடியாதுன்னு விவசாயிகளோட கோரிக்கை பாஜக அரசு புறக்கணிக்குது. ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு செய்தி வந்திருக்கு, என்ன தெரியுமா? இப்ப இருக்கிற சுங்க சாவடி முறையை மாத்தி செயற்கைக்கோள் வழியா கண்காணிச்சு நேரடியா நம்ம வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுத்துக்கிற மாதிரியான முறையை கொண்டு வர போறதாக ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். என்ன கொடுமை இது! நாம தேர்தல் அறிக்கையில தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற சுங்கசாவடிகளை முற்றிலுமாக அகற்றுவோம்னு சொல்றோம். இவங்க நேரா பேங்க்ல இருந்தே பணம் எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை நடத்தி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத பிரதமர் மோடி ஊருக்கு உபதேசம் செய்யலாமா?